நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அறிவித்தல் அல்லது வந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு எச்சரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. குறிப்பாக தமிழர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து பா தெரிஞ்சு கொள்ளுங்க. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் இன்னொருவருக்கும் வந்து அது ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரை மற்றவர்களுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் ஷேர் பண்ணாவிட்டால் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னாலாச்சும் பிரயோசனமாக இருக்கும். அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு முன்பதாக வழமையாக சொல்வதா, என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே சொல்லிட்டேன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி யாருமே இல்லை, ஷேர் பண்ணாட்ட பரவாயில்ல. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் அவதானமாக இருங்க. எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து லாச்சப்பல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயிலினுடைய தேர் இடம்பெறுவதற்கு தயாராக இருக்கிறது. பெரிய ஒரு கோலாகலமாக இந்த திருவிழா இடம்பெறுறது. வழமையாக இடம்பெறுவதை விட இந்த முறை கோலாகலமாக இடம்பெறுகிறது. நான் நீண்ட நாள் லாச்சப்பல் பக்கம் போய், ஆனால் லாச்சப்பல் வீதிகள் எல்லாம் மூடி பெரிய ஒரு பெரிய ஒரு விழாவாக இந்த விழா கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. லாச்சப்பல் தேர், அதாவது வந்து பிள்ளையார் கோயில் தேர் வந்து பிரபல பிரபலமாக நடக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை இலங்கை என்ற அதாவது வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரதேசங்கள் இருக்கின்ற அத்தனை மக்களுமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் இங்கே இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் யாராவது ஸ்பான்சர் பண்ணி இலங்கையிலிருந்து கலைஞர்களை கூப்பிடுவார்கள், அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். அல்லது இந்தியாவில் வாழ்கின்ற கலைஞர்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை இங்கே கூப்பிடுற ஒரு மூல கச்சேரியாக இருக்கலாம், அல்லது பாட்டு கோஷ்டியாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒருவர் அவங்க மித் ஒரு வயலின் வித்துவானாக இருக்கலாம். இப்படி நடக்கிற விஷயங்கள் வழமையாக நடக்கிறது. அந்த வகையில் இந்த முறை இந்த பிள்ளையார் கோயில் தேரும் மிக மிக விமர்சையாக கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், கொண்டாடப்பட போகிறது. இந்த நேரத்தில் சரி, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமூக ஊடகங்கள் அல்ல சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற சமூக வலைய சமூக ஊடக போராளிகள் ஒரு சிலர் வந்து இந்த முகநூல்களில் அல்லது வந்து டிக்டாக்குகளில் வந்து சொன்ன விஷயத்தை தான் நான் இங்கே பகிர்ந்து கொள்ள போகிறேன். மிக மிக முக்கியமான விஷயம், எல்லாருமே வடிவா உன்னிப்பாக கேளுங்க. அதாவது வந்து கடந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் இடம்பெற்ற கோயில் திருவிழாவில் மூன்று பெண்கள் நகைகள் அறுத்த விஷயம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நகைகள் எல்லாமே வந்து லண்டன்லேருந்து வந்தவங்க தான் அறுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஒரு ஊடகத்தின் ஊடாக அந்த செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த அவர்களுடைய வீடியோக்கள், புகைப்படங்கள் எல்லாமே வெளியாகி இருந்தது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இது சம்பந்தமாக நான் கூட என்னால் முடிஞ்ச தகவல்களை திரட்டி வீடியோவாக போட்டிருந்தா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதே போல் நாளை மறுதினம் இங்கே பிள்ளையார் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகின்ற அடியவர்களை அல்லது அடியவர்கள் போட்டிருக்கின்ற இந்த நகைகளை குறிப்பாக எப்படி அவைகளை அறுப்பது அப்படின்ற ஒரு திட்டத்தில் வந்து ஒரு கும்பல் கட்டாயம் இந்த நிகழ்விலையும் வந்து கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருவர் சங்கிலியை கொடுத்தோம், தாலி கொடியை அறுத்துட்டு போயிட்டாங்க, இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த முறையும் இந்த விழா கொஞ்சம் விமர்சையாக அல்லது பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுகின்ற பொழுது இங்கே இழப்புக்கள் அப்படின்ற வந்து நிறைய இருக்கும். உங்களுடைய நீங்க பார்த்து கொண்டிருக்கின்ற யாராவது ஒருவர் கூட இந்த தாலி கொடியோ அல்லது கழுத்து போட்டிருக்கிற சங்கிலியோ கையில போட்டிருக்கிற செயினோ அறுத்து கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. மிக மிக அவதானமாக இருங்க. குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த பகுதிகள் நீங்கள் நேருக போறவர்கள், லாச்சப்பல் போறவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக லாச்சப்பல்ல இருந்து நீங்கள் லாச்சப்பல்ல வந்து அதாவது வந்து ரெயின்கள், அதாவது பெரிய ரெயின் ஆரியாறுகளில் போய் நீங்கள் வெளியில் போறீங்கன்னு சொன்னால் இந்த காடி நோட் லிஃப்டால் ஏறி வெளியில் போகின்ற பொழுது மிக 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 அவதானமாக இருங்க. அந்த பகுதிகள் தொடர்ச்சியான கொள்ளையர் பகுதி. என்னன்னு சொன்னால் அந்த லிஃப்டால் நீங்கள் மேலே ஏறுகின்ற ஏறுகின்ற இடமா இருக்கலாம், அது லிஃப்ட்டுக்குள்ளேயா இருக்கு கீழே இருக்கலாம். அதாவது வந்து அவர்கள் ஓடுவதற்கான வாய்ப்புகள் கூட. அதே மாதிரி லிஃப்டால் ஏறி வெளியில வந்து நீங்கள் போகின்ற பொழுது அவர்கள் அறுத்து கொண்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் ஓடி விடுவார்கள் அல்லது கார்டனுடைய முன்பக்கத்தால் ஓடி விடுவார்கள். அதனால மிக அவதானமாக இருங்க இந்த லாச்சப்பலினுடைய லிஃப்ட் பகுதி. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மெட்ரோ வருகின்ற லாச்சப்பல் பகுதி, அது அது ஏற்கனவே தொடர்ச்சியாக போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் அடிக்கடி நிற்பவர்கள். அது மட்டுமில்ல அந்த பகுதிகளில் இந்த போதைகள் இங்கே இலங்கையில் பிரான்சில் பாவிக்கக்கூடாத போதைகளை வந்து ப பயன்படுத்துகின்றவர்கள், அதாவது விற்பனை செய்பவர்கள், அதாவது மாதிரி இந்த சிகரெட்டுகள் எல்லாமே அதில் விற்பனை செய்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால போலீசார் அவ்வளவு பாதுகாப்பாக இருந்தும் அந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக களவு போகின்ற விஷயம் காணக்கூடிய இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெயின் மெட்ரோவில் வந்து ஏறுகின்ற பொழுது கதவு சாத்துகின்ற நேரங்களில் மிக மிக அவதானமாக இருங்க. கையில் கைபேசி, உங்களுடைய கேன் பேக்குகள், அதே மாதிரி கழுத்தில் போட்டிருக்க செயினுகள் என்ன சொன்னால் கதவு சாத்துகின்ற நேரத்தில் தான் கைபேசி பறிப்பதாக இருக்கலாம், சங்கிலி அறுப்பதாக இருக்கலாம், தாலிக்கொடி அறுப்பதாக இருக்கலாம், ஹேண்ட்பேக் பறிக்கின்ற விஷயங்களாக இருக்கலாம். இதுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதவுகள் சாத்தப்படுகின்ற நேரங்களில் தான் அநேகமாக இது இடம்பெறுகின்ற விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி அந்த லூயிப்ளோ ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஏழாம் நம்பர் மெட்ரோவால் இறங்கி நடந்து வருகின்ற அந்த வீதிகள் அதுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய திருடர்கள் அந்த பகுதிகளில் நிற்கிறத வந்து கண்ணூடாக காணக்கூடிய இருக்கு. இந்த பகுதிகளால் நடந்து வருகின்ற சகோதர சகோதரிகள் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. உங்களுடைய நகைகள் அவதானம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளோட கைகளில் நகைகள் போட்டுட்டு வருவீங்க. இவைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறித்து கொண்டு திரிவார்கள். உங்கள் எப்படியாவது அந்த பிள்ளைகளினுடைய கைகளில் இருப்பதை அறுப்பதற்கு அல்லது உங்களுடைய கழுத்துகளில் இருப்பதை வந்து அறுப்பதற்காக ஒரு கூட்டமே நிச்சயமாக வரும். ஏன்னு சொன்னால் இதுக்கான அனுபவம் கடந்த மாதம் இடம்பெற்ற சுவிஸில் இடம்பெற்ற விஷயத்தை வந்து இதில் குறிப்பாக இதில் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாய்ச்சப்பலினுடைய சின்ன சின்ன ரோட்டுகள், வீதிகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த வைன் கோஷ்டின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து எங்களுடைய தமிழர்கள் எங்கள் குறைவு. ஆனால் இந்த ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அவர்களுடைய அளவுக்கு அதிகமாக இருக்கிற அவர்கள் வந்து அறுத்து கொண்டு போகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு சின்ன ஐம்பது ரூபா நூறு யூரோ வந்தால் போதும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க செய்வாங்க. ஆனால் நீங்கள் இழக்கிறது வந்து பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். அதை அவதானமான இந்த லாய்ச்சப்பனுடைய சின்ன சின்ன ஒழுங்கைகள் பகுதிகளுக்குள்ளால வருபவர்கள், அதே மாதிரி இந்த கார்லீஸ்லேருந்து வருகின்ற சகோதரர்கள், ஸ்டேலிங் காட்டுகளால் வருகின்ற சகோதரர்கள், மிக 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 அவதானமாக இருங்க. நான் இது இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இதுக்கு இலகுவாக சரி இழப்புகளை குறைப்பதற்கான வசதிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நகை போடணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஆசை இருக்கிறது. ஆனால் நான் அண்மையில் ஒரு போலீஸ் அதிகாரியோடு கதைக்கின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம், இலங்கையை சேர்ந்த பெண்கள் யோசிக்காம செய்கின்ற விஷயம் வந்து கழுத்துகளில் கைகாலில் போட்டுக்கொண்டு வருகின்ற நகைகள், அளவுக்கு அதிகமான நகைகள் பார்ப்பவர்களுடைய கண்ணை குத்துகின்ற வகையில் இருக்கின்றதுனால தான் அளவுக்கு அதிகமான இந்த களவுகள், திருட்டுகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி சொன்னார். அது மட்டுமில்ல அவர் இன்னொரு விஷயம் சொன்னார். இந்த திருட்டை நிப்பாட்டணும் அல்லது வந்து இந்த நகைகளை அறுப்பவர்களை நிப்பாட்டணும்னு சொன்னால் நீங்கள் வந்து போலி நகைகளை வாங்கி கொண்டு போய் போட்டி கொண்டு நீங்கள் திரிஞ்சிங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்கள் வந்து அறுத்து கொண்டு போனாலும் அதை விற்க முடியாது, அதுக்காக ஏமாற்றப்படுவார்கள். அதுக்கப்புறமாக உண்மையான நகை எது பொய்யான நகை எதுன்னு சொல்லி கண்டுகொள்வது வந்து அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படித்தான் இந்த இந்த திருட்டை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியோடு பேசுகின்ற போது அவர் சொல்லியிருந்தார். உண்மையில நீங்கள் நகைகள் போடணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா, உங்க நகை போடுவது விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த கவரிங் நகைகளை வாங்கி போட்டு கொண்டு போங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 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 பவுன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு யூரோ விற்கிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முந்நூறு யூரோவை இழக்கிறதை விட முப்பது யூரோக்கு ஒரு கவரிங் போட்டு கொண்டு போனால் அறுத்துட்டு போனால் முப்பது யூரோவோட போயிடும். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நகைகளை அறுப்பதற்காக கொலை செய்வது, கழுத்தில் கத்தி வைப்பது, வெட்டுவது, அல்லது காயங்களை ஏற்படுத்துவது, துன்புறுத்துவது, இப்படியான விஷயங்களும் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுறது. மிக அவதானமாக இருங்க சகோதர சகோதரிகளை. நீங்கள் நாளை மறுதினம், அது மட்டும் இப்போ மூன்று நான்கு நாட்களாக இது பெரிய ஒரு திருவிழாக்களாக நடைபெறுவதாக சொல்லப்படுறது. வீதிகளெல்லாம் மூடி லாய்ச்சப்பல்ல இந்த நிகழ்வு இடம்பெறுவதாக சொல்லப்படுறது. உங்களுடைய நகைகளை மிக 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 அவதானமாக போட்டுக்கொண்டு போகிறவர்கள் அவதானமாக இருங்க. இல்லை முடிஞ்ச வரை போட்டுக்கொண்டு போக நீங்கள் கவரிங் நகைகளை போட்டுக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் நகைகளும் இழக்க போவதில்லை. உங்களுக்கு வந்து திருப்தியாக நிம்மதியாக கோயில் கும்பிடலாம். இது நகையை பாதுகாப்பதா, திருடனை பார்ப்பதா, அறுத்து கொண்டு ஓடிடுவாங்களான்னு அவங்கள பார்ப்பதா, அல்லது வந்து கோயிலை கும்பிடுவதா, இப்படி பல விஷயங்கள் அங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களா இருக்குது. அதனால நீங்கள் தான் உங்களுடைய பொறுப்பு நகைகளை போட்டுக்கொண்டு போகிறீர்கள். இழந்தால் அதுக்கு இழப்புக்கு நீங்கள் தான் பொறுப்பாளிகள் ஆவீர்கள். நான் சொல்வது சில நேரங்களில் நீ உன் வேலையை பார்த்துட்டு போய் எனக்கு தெரியும் என் வேலை பார்க்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பரவாயில்ல.
அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நீங்கள் இழந்ததுக்கு அப்புறமாக இந்த வீடியோ பாருங்கள். நான் சொல்வது வந்து சில நேரங்களில் உங்களுக்கு அது பிரயோசனப்படும், யாராவது பிரயோசனப்படும். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆதரவு தாங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண முடியாவிட்டாலும் இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து நாலு பேருக்கு சொல்லுங்க. நீங்கள் முடிஞ்ச வரை நகைகளை தவிர்த்து கவரி நகைகளை போட்டுக்கொண்டு போக சொல்லி, அதே மாதிரி நான் சொன்ன பகுதிகள் லிஃப்ட், அதாவது கார்டினோ லிஃப்ட், அதே மாதிரி லாச்சப்பல் ரெண்டாம் நம்பர் மெட்ரோவில் எக்ஸிட் பண்ணுற பகுதி, பின்னால் ஸ்டெரிங் கார்டன் நடந்து வருகிற பகுதி, காலிஸ்டுகளால் வருகிற பகுதிகள், இந்த பகுதிகளால் வருபவர்கள், அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸில் வருகின்றவர்கள், பஸ்ஸில் வந்து இறங்குகிறவர்கள், பஸ்ஸில் அறுப்பது எல்லாமே வந்து தெரியாமல் அறுபடும், நகைகள் அறுப்பது தெரியாமல் செய்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அல்லது வந்து வேறவர்களை நபர்களை சொல்வதை விட எங்களுடைய தமிழர்கள் வெளி மாவட்டங்கள் வெளி பிரதேசங்களில் இருந்து இது கண்டு ஒரு குழுக்கள் வருவார்கள் அப்படின்றதை வந்து மிக தாழ்மையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.